உறவுகளுக்கு வணக்கம். சட்டசபையை நோக்கி வெற்றி பாதையில் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர் செந்தமிழன் சீமான். தமிழ் வாழ வேண்டும், தமிழ் குடி வாழ வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழ் மொழி வாழ வேண்டும், தமிழ் நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற குறிக்கோளோடு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியை வழிநடத்தி வருபவர் செந்தமிழன் சீமான். நடைபெற்று முடிந்த இடைத்தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் மாபெரும் சக்தியாக தமிழகத்தில் மாறியுள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் முப்பது சதவீத வாக்குகள் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் முதல் வேட்பாளரை செந்தமிழன் சீமான் அறிவித்துள்ளார். வேதாரண்யம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் பல தொகுதிகளில் வேட்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளனர். தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே வேட்பாளர்களை அறிவித்து களம் காண்கிறார் செந்தமிழன் சீமான். கடந்த முறை திருவொற்றியூரில் போட்டியிட்ட சீமான் இந்த முறை சிவகங்கையில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் கட்சியை கட்டமைத்து வருகிறார், மறுசீரமைப்பு செய்து வருகிறார், புதிய பொறுப்பாளர்களை நியமித்து வருகிறார், கட்சிக்கு இளம் ரத்தம் பாய்ச்சி வருகிறார். மேலும் தமிழகத்தில் நடைபெறுகிற அநியாயங்களை, அக்கிரமங்களை, கொலைகளை, கொள்ளைகளை, பாலியல் சீண்டல்களை, அமைச்சர்களின் ஊழல்களை அம்பலப்படுத்தி வருகிறார். மேலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சிறுபான்மையினர் மக்களுக்காக செந்தமிழன் சீமான் குறை கொடு குரல் கொடுத்து வருகிறார். தொழிலாளர்களுக்காக, சாலையோர தொழிலாளர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக, வணிகர்களுக்காக செந்தமிழன் சீமான் குரல் கொடுத்து வருகிறார். மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, இளம் பெண்களுக்காக, முதியவர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக செந்தமிழன் சீமான் குரல் கொடுத்து வருகிறார். செந்தமிழன் சீமான் செல்லும் இடமெல்லாம் பொதுமக்களுடைய வரவேற்பு நாம் தமிழருக்கு கிடைத்திருக்கும் ஒரு அங்கீகாரமாக கருதப்படுகிறது. சமீபத்தில் கூட உசிலம்பட்டி பெருங்காமநல்லூர் தியாகிகள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை போன்று அதற்கு முன்பாகவே தமிழகத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கைரேகை சட்டத்தை, குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடிய பதினெட்டு தமிழ் குடியை சார்ந்தவர்கள் ஆங்கிலேய ஏகாதிபத்திய அரசாங்கத்தால் பீரங்கியால் சுட்டு கொல்லப்பட்ட இடம்தான் பெருங்காமநல்லூர் தியாகிகள். அந்த தியாகிகள் நினைவிடத்தில் செந்தமிழன் சீமான் முதல் முதலாக அஞ்சலி செலுத்த தொடங்கினார். தற்பொழுது அரசியல் கட்சிகள் அனைவரும் அஞ்சலி செலுத்த ஆரம்பித்துள்ளனர். தற்பொழுது அந்த இடத்தில் ஒரு தியாகிகள் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஆரம்பித்துள்ளனர். விரைவில் அது பசும்பொன்னை போன்று மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருடந்தோறும் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சீமானை பார்த்து அஞ்சலி செலுத்த வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு சீமான் தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாறியுள்ளார்.
வெற்றி பாதையை நோக்கி சீமான் சென்று கொண்டிருக்கிறார். இந்த முறை தமிழகத்தில் முப்பது சதவீத வாக்குகளை செந்தமிழன் சீமான் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏறத்தாழ முப்பதுக்கும் அதிகமான சட்டசபை தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று தமிழக சட்டசபையில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சியாக மாறும் எதிர்க்கட்சி தலைவராக செந்தமிழன் சீமான் அமர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்களுடைய வரவேற்பே இதற்கு சாட்சி. இந்த பொதுமக்கள் திமுகவுக்கு எதிராக அதிருப்தியில் உள்ளனர். திமுக அமைச்சர்கள் வருடத்து திமுக அமைச்சர்கள் இந்த நான்கு வருடத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய், ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சம்பாதித்துள்ளனர். திமுக கவுன்சிலர்கள் குறைஞ்சது பத்து கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காங்க. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைஞ்சது ஐம்பது கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காங்க. திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. திமுக அமைச்சர்கள் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்திருக்காங்க. திமுக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், நகர பேரூராட்சி மாநகராட்சி பொறுப்பாளர்கள் எல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு கடன் வாங்குறாங்க. முப்பதாயிரம் கோடி ரூபாய் தான் மக்களுக்கு போகுது. எழுபதாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு திமுக கொள்ளையடிச்சு தன் கட்சிக்காரவங்களை சம்பாதிக்க விட்டுருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக கட்சிக்காரன் எவனாவது பிச்சைக்காரன் சொல்ல சொல்லுங்க, தரித்திரன்னு சொல்ல சொல்லுங்க, வறுமையில் வாழ்றான்னு சொல்ல சொல்லுங்க, கிடையவே கிடையாது. அவங்க பூரா கோடியில் புரள்றாங்க, கோடிக்கணக்கான ரூபாயில் வந்து புரள்றாங்க. கட்டிலே வந்து பணத்தை அடுக்கி பணத்து மேலே தூங்குவாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு திமுக ஊழல் செய்து வருகிறது. இந்த திமுகவுடைய ஊழல்களை எல்லாம் அம்பலப்படுத்தி வருபவர் செந்தமிழன் சீமான். செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தமிழக மக்கள் கொடுக்கின்ற வரவேற்பு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். வெற்றி பாதையை நோக்கி செந்தமிழன் சீமான் செல்கிறார். சட்டசபையை நோக்கி செந்தமிழன் சீமான் முன்னேறி கொண்டிருக்கிறார்.